தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
Puducherry சுற்றுலாத்துறையும் பிரான்ஸ் பாண்டிச்சேரி சங்கங்கள் கூட்டமைப்பும் இணைந்து பிரான்ஸ் புதுவை நட்புறவு கலைவிழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. கூட்டமைப்பு தலைவர் முருகு பத்மநாபன் தலைமை தாங்கினார். பிரான்ஸ் தூதர் எட்டியான் ரோலன் பியாக், பிரான்ஸ் நாட்டின் MP sandal Samuel David உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் முதல்வரும் பிரான்ஸ் கூட்டமைப்பு காப்பாளருமான Rangaswamy கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நிறைவாக மதுரை முத்துப்பட்டிமன்றம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பிரான்ஸ் பாண்டிச்சேரி சங்க கூட்டமைப்பினர் கலந்து கொண்டனர்.
தாங்க பொண்டாட்டியா வருது. கூந்தல் நீளமா இருக்கிற ஒரு பொண்ணு மனைவியா வரணும்னு விரும்புறோம் சார். ஆனா வர்றது எப்படி தெரியுமா வருது? வாய் நீளமா இருக்கிற மாதிரி சமைக்கிற ஒரு பொண்டாட்டி வேணும் தான் சார் நாங்க கேட்கிறோம். அது கூட இந்த பெண்களால எங்களுக்கு கிடைக்கலங்கிறப்போ எப்படி சார் அவங்களால இல்லைன்னு சொல்லியிருந்தேன். 100 வருஷத்துக்கு முன்னாடி 1910ல எங்க தமிழ்நாட்டு பெண்கள் வீட்டுக்காரர் எப்படி கூப்பிட்டாங்க தெரியுமா? சுவாமி அப்படின்னு கூப்பிட்டாங்க.
நான் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துட்டேன்.
ஆனா அன்னபாரதி அக்கா பேசும்போது சொன்னாங்க,
ஆனால் சில
Puducherry நெல்லித்தோப்பு பெரியார் நகரை சேர்ந்தவர் லூத்ராஜ், ஆட்டோ டிரைவர். இவருக்கு தேவி என்ற மனைவியும் 3 பெண் பிள்ளைகளும் உள்ளனர். இந்த நிலையில் லூத்ராஜ் வீட்டிலிருந்து புறப்பட்டு திருவள்ளுவர் சாலை ரோஜா நகர் பகுதியில் விற்பனைக்கு உள்ள ஒரு ஆட்டோவை பார்ப்பதற்காக தனது பைக்கில் சென்றுள்ளார். அப்போது பின்தொடர்ந்து வந்த 2 நபர்கள் லூத்ராஜை மடக்கி தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் வெட்டியுள்ளனர். உடனே லூத்ராஜ் அவர்களிடமிருந்து தப்பித்து ஓடினார். இருப்பினும் தொடர்ந்து விரட்டி சென்று லூத்ராஜை தலை, கழுத்து உள்ளிட்ட 8 இடங்களில் வெட்டியுள்ளனர். இதில் லூத்ராஜ் ரத்த வெள்ளத்தில் கிடந்ததால் அவர் இறந்து விட்டதாக நினைத்து அவர்கள் அங்கிருந்து சென்று விட்டனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் உருளையன்பேட்டை காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் இன்ஸ்பெக்டர் கார்த்திகேயன், சப் இன்ஸ்பெக்டர்கள் கோவிந்தராஜ், அருள் உள்ளிட்ட காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து ரத்த வெள்ளத்தில் கிடந்த லூத்ராஜை மீட்டு Puducherry அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பிறகு காவல்துறையினர் தடவியல் நிபுணர்களை வரவழைத்து தடயங்களை சேகரித்து விசாரணை நடத்தினர். காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் முன்விரோதம் காரணமாக பெரியார் நகரை சேர்ந்த குற்றவாளி மற்றும் அவரது கூட்டாளி ஆகியோர் லூத்ராஜை வெட்டி கொலை செய்ய முயன்றது தெரிய வந்தது. இதனையடுத்து காவல்துறையினர் லூத்ராஜ் மனைவி தேவியிடம் புகாரை பெற்று அங்குள்ள CCTV camera காட்சிகளை ஆய்வு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். ஆட்டோ தொழிலாளியை ரவுடி கும்பல் வெட்டி கொலை செய்ய முயன்ற சம்பவம் புதுவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாடு முழுவதும் வரும் ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. காரைக்கால், திருநள்ளாறு, நெடுங்காடு, திருப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. இச்சிலைகள் வரும் ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஏழி மாரியம்மன் கோவிலிலிருந்து கிளிஞ்சல்மேடு கடற்கரை வரை ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கரைக்கப்பட உள்ளன. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்று கொண்டாட உள்ளனர். அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்க விநாயகர் சிலைகள் அமைத்துள்ள நிர்வாகிகளுடன் காவல்துறையினர் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை SSP தலைமையில் நடைபெற்றது. இதில் பேசிய SP Subramanian, இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடாது, காவல்துறையினர் அனுப்பும் பாதைகள் பின்பற்ற வேண்டும், உற்சாகம் காட்டுவது இயல்பானது, ஆனால் அதற்கு ஒரு அளவு இருக்க வேண்டும், காவல்துறையினர் சொல்வதை பின்பற்றி கொண்டாதான் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அறிவுறுத்தினார். மேலும் தொடர் பிரச்சனை ஏற்படுபவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தார். பின்னர் சில இளைஞர்களிடம் ஒழுங்குமுறையில் நடப்போம் என்ற உறுதிமொழி எடுக்க செய்தார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய இந்து முன்னணி காரைக்கால் நகர தலைவர் ராஜ்குமார் பல ஆண்டுகளாக விதிமுறைகளுடன் விநாயகர் சிலைகளை வைக்கப்பட்டு வருவதாகவும், இம்முறை சிலர் அரசியல் காரணங்களுக்காக சில இடங்களில் சிலை வைத்து பிரச்சினை தூண்டும் சூழலை உருவாக்கியுள்ளதாகவும், இதனால் அசம்பாவிதம் ஏற்படக்கூடும் என்பதால் ஒவ்வொரு ஆண்டும் இந்து முன்னணி ஏற்பாடு செய்துள்ள சிலைகளுக்கே அனுமதி வழங்க வேண்டும், புதியவர்களுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று கோரிக்கை வைத்தார். இக்கூட்டத்தில் மாவட்ட கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன், திருநள்ளாறு கண்காணிப்பாளர் முருகையன், காவல் ஆய்வாளர் புருஷோத்தமன், மரிய கிறிஸ்டின்பால், மத்தினி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஊர்வலத்தில் பங்கேற்க உள்ள இளைஞர்களும் பொதுமக்களும் பங்கேற்றனர். Puducherry ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வைத்திகுப்பம் வன்னியர் வீதியில் உள்ள முத்தாலம்மன் ஆலயத்தில் கடந்த ஒரு வாரமாக திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவில் பாஜக மாநில தலைவர் VP Ramalingam முத்து பல்லாக்கு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி விழாவை தொடங்கி வைத்தார். மேலும் முத்தாலம்மன் கோவிலுக்கு நன்கொடையாக 1,00,000 ரூபாய் வழங்கினார். நிகழ்ச்சிக்கு பாஜக மாநில வல்லுநர் பிரிவு தலைவர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் வன்னியர் வீதி முத்தாலம்மன் கோவில் பஞ்சாயத்து நிர்வாகி பன்னீர் மற்றும் பஞ்சாயத்து தலைவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் பாஜக நிர்வாகிகள் சாய் சுதாகர், சீனிவாச பெருமாள், பிரகாஷ், சந்தோஷ், செல்வம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக வருகை புரிந்த பாஜக தலைவர் VP ராமலிங்கத்திற்கு ஆலய நிர்வாகம் சார்பில் பூரணகும்ப மரியாதை மற்றும் மேலதாளங்கள் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது.
காரைக்கால் நேரு நகர் பகுதியில் உள்ள டோபி காலனி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் பகுதியில் நீண்ட நாளாக நிலவி வரும் அடிப்படை வசதி குறைபாடுகள் தொடர்பாக மாநில அமைச்சரும் காரைக்கால் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான திருமுருகன் நேரில் சந்தித்தனர். பொதுமக்கள் சார்பில் குடிநீர், சாலை பணி, கழிவுநீர் வடிகால், தெருவிளக்குகள் உள்ளிட்ட அத்தியாவசிய வசதிகள் குறைவாக உள்ளதாகவும் உடனடியாக இக்கோரிக்கைகளை நிறைவேற்றி மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் திருமுருகன், உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானவை. அரசு சார்பில் விரைவில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அடிப்படை வசதிகளை உறுதிப்படுத்துவதற்கான பணிகள் விரைந்து தொடங்கப்படும் என உறுதியளித்தார். ஏனாம் பிராந்தியத்தில் உள்ள மேங்க்ரூவ் காடுகள் அமைந்துள்ள தீவில் ஆகஸ்ட் 21ஆம் தேதி நள்ளிரவு ONGC pipe லைனிலிருந்து கசிவு ஏற்பட்டதன் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. மேலும் மேங்க்ரூவ் மரங்கள் எரிந்த நிலையில் மீன்கள் இறந்தன. இந்த நிலையில் பைப் லைன் இருந்து கசிவு ஏற்பட்ட பகுதியை டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஜித்தா கோதண்டராமன் ஆகியோர் மீனவர் பிரதிநிதிகளுடன் படகில் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் இனிவரும் காலங்களில் இதுபோன்ற பைப் லைனில் இருந்து கசிவு ஏற்படாமல் இருக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைக்க உள்ளதாகவும், இது தொடர்பாக அருகில் உள்ள கிழக்கு கோதாவரி மாவட்ட ஆட்சியரை சந்திக்க உள்ளதாகவும் மல்லாடி கிருஷ்ணராவ் தெரிவித்துள்ளார்.
ONGC pipe line damage ஆயிடுச்சு. டேமேஜ் అయినக்கப்புறம் அந்த பைப் லைன் கேஸ் வந்ததுக்கப்புறம் அந்த கோதாவரி அந்த சீ சைடில் ஃபிஷ் எல்லாம் டேமேஜ் ஆகி போச்சு. ப்ளஸ் அதே மாதிரி island number 3 is a mangrove forest. நிறைய மேங்க்ரோவ் ட்ரீஸ் எல்லாம் ஃபயர் ஆயிடுச்சு. அதுக்காக த கவர்மெண்ட்டுக்கு ஆல்சோ இந்த state government and central government future எந்த ப்ராப்ளமும் வராமல் கவர்மெண்ட் சைடு నుంచి கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புகிறேன்.
நாதன் அறக்கட்டளை மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை இணைந்து லாஸ்பேட்டை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை நாதன் அறக்கட்டளை நிறுவனர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமிநாதன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், எலும்பு மூட்டு மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, காது மூக்கு தொண்டை மருத்துவம், கண் மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், தோல் மருத்துவம், பல் மருத்துவம் உட்பட அனைத்து சிகிச்சைகளும் நடைபெற்றது. மேலும் இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டன. மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் முகாமில் கலந்து கொள்பவர்களுக்கு இலவசமாக ஆபரேஷன்களும் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் நாதன் அறக்கட்டளை நிர்வாகிகள் சுப்பிரமணி, வெங்கடேசன், நடராஜ், ஜெகதீஷ், சுரேஷ்குமார், வழக்கறிஞர் கார்த்தி, விஜய பூபதி, பாலா, விக்னேஷ், கங்கை அமரன், முருகன், பாலசுப்ரமணி, சீனிவாசன், கனகவல்லி, ஜானகி உட்பட கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் மருத்துவர்கள் ஹரிஷ் மற்றும் கிளாடிஸ் ஆகியோர் ஆலோசனைகள் வழங்கினர்.
புதுவையை சேர்ந்த மலையேறும் வீராங்கனை செல்வி திவ்யா அருள் ரஷ்ய நாட்டின் உயர்ந்த 3 மலைகளை வெற்றிகரமாக ஏறி சாதனை படைத்துள்ளார். இவரது இந்த சாதனை முன்னிட்டு புதுவையின் முப்பெரும் சமூக அமைப்புகள் இணைந்து வரவேற்பு விழாவை ஏற்பாடு செய்தன. Puducherry புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் மாணவர் கூட்டமைப்பின் இயக்கம் நிறுவனர் சுவாமிநாதன், கவிஞர் இலக்கிய பேராசிரியர் திருமுருகனார், பல்வேறு சமூக அமைப்புகள் நிறுவனர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு வீராங்கனையை வரவேற்றனர். இந்நிகழ்விற்கான ஏற்பாடுகளை Puducherry தன்னம்பிக்கை பொம்மலாட்ட கலைக்குழு எலிசபெத் ராணி, பாரன் அரண் பசுமை இயக்கம் பாஸ்கர், துறை ஆறுமுகம் ஐயா அறக்கட்டளை தனலட்சுமி ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர். மேலும் சரவணன் ஏழுமலை, சாரதி, அஜித் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வீராங்கனையை கௌரவித்தனர்.
நான் வந்துட்டு இப்போ பாஸ்ட் ஒரு 4 இயர்ஸ் தான் நான் மவுண்டனரிங் ஃபீல்டில் இருக்கேன். அதோட Puducherry யோட முதல் சர்டிஃபைட் மவுண்டனர் தான், சர்டிஃபைட் ராக் கிளைம்பர். இப்போ கரண்ட்லி நான் மவுண்ட் எல்பிரஸ், அதாவது 7 சம்மிட்ல one of the summit, Europe கான்டினென்ட்டோட highest peak mount எல்பிரஸும் mount குன். மவுண்ட் குன் பார்த்தீங்கன்னா, மவுண்ட் குன் வந்து நம்ம கார்கில்ல லொக்கேட் ஆயிருக்கு. இது வந்து கண்டினியூஸ் எக்ஸ்பெடிஷனாக நான் வந்து பண்ணியிருக்கேன். அதோட சக்ஸஸ்ஃபுல் சம்மிட், ரெண்டுமே சக்ஸஸ்ஃபுல் சம்மிட்டாக பண்ணியிருக்கேன். நுண் இன்னொரு ஒரு பீக், தேர்ட் பீக் நுண் வந்து 6200 மீட்டர் வரைக்கும் ரீச் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு சம்மிட்ல ரொம்ப டஃபஸ்ட் சம்மிட்னு பார்த்தா நம்ம இந்தியன் ஹிமாலயன் ரேஞ்சில் நான் பண்ண சம்மிட் தான். 7077 மீட்டர் ரீச் பண்ணியிருக்கேன். அந்த குன் சம்மிட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எந்த ஒரு தமிழர்களாலும் ஏறப்படாத மலை, முதல் தமிழ் பெண்ணா நான் அந்த மலை வந்து ஏறி இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 1940 மீட்டர் வந்து வெர்டிகல் வால், 88 டிகிரி கிரேடியன்ட்ல வெர்டிகல் வால் கிளைம் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாவே ஐஸ் கிளைம் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல எனக்கு வந்து மவுண்ட் எவரெஸ்ட், மவுண்ட் லோஸ்தே, அது இந்த கண்டினியூஸாக நான் எக்ஸ்பெடிஷன் பண்ணதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா 8000 அடுத்தது எவரெஸ்ட்டும் லோஸ்தேவும் கம்பைண்டாக ஏறலான்னு இருக்கேன். அதனால தான் என்னோட என்ட்ரன்ஸை நான் செக் பண்ணுற விதத்துலையும் ப்ளஸ் என்ன நான் ப்ரூஃப் பண்ணுற விதத்துலையும் இது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்ஸாகவும் இது மூணுமே சேர்ந்து அப்படி இருக்கணுன்றதுக்காக இதை நான் கண்டினியூஸாக பண்ணேன். அடுத்தது எவரெஸ்ட்டுக்கும் நான் லோஸ்தேக்கும் கண்டிப்பாக எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு வேணும். இந்த கரண்ட் ட்ரிபிள் பீக் எக்ஸ்பெடிஷன் கண்டிப்பாக என்னோட ஸ்பான்சர்ஷிப்பும் Puducherry அரசும் இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் பண்ணியிருக்க முடியாது. கிட்டத்தட்ட 7.5 லட்ச ரூபா பக்கம் வரைக்கும் எனக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் கொடுத்து என்ன இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி அமைச்ச எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. நான் அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக நம்மளோட நேஷனல் ஃபிளாகை நாங்கள் ஹாய்ஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே மலையேற்றத்துல இருக்கவங்க எல்லாரும் ஒரு ஒரு தீம் கொண்டு போவாங்க. அந்த விதத்துல நம்ம கீழடியை வந்து நான் வந்து தீமா கொண்டு போயிருக்கேன். ஏன்னா நான் ஒரு முதல் தமிழ் பெண் குன் வந்து ரீச் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி யாருமே அந்த மலையை வந்து ஏறல. ஈவன் தமிழர்கள்ல கூட எந்த ஆணோ பெண்ணோ யாருமே ஏறாத முதல் மலையை நான் ஏறினதுனால அந்த மலையோட நம்ம தமிழனை அங்க அடையாளப்படுத்தணும் அப்படின்றதுக்காக கீழடி நான் கொண்டு வந்திருக்கேன்.
Puducherry வில்லியனூர் அருகே பத்மினி நகரில் ஆஞ்சநேயர் ஆலயம் அமைந்துள்ளது. கோவிலுக்குள் புகுந்து மர்ம நபர் கோவில் உண்டியலை உடைத்து அதிலிருந்து பணத்தை திருடிக் கொண்டு தப்பி சென்றுள்ளார். வழக்கம் போல் கோவிலை திறந்த நிர்வாகிகள் உண்டியல் உடைக்கப்பட்டு பணம் திருடு போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து கோவில் நிர்வாகிகள் அளித்த புகாரின் பேரில் SV Vamsidhar Reddy உத்தரவின் பேரில் Villianur inspector Kalaiselvan, sub inspector Thirumurugan தலைமையிலான காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கோவில் மற்றும் அப்பகுதியில் இருந்த CCTV காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அதே பகுதியை சேர்ந்த பூக்கடையில் வேலை செய்யும் சதீஷ் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த காவல்துறையினர் அவரிடமிருந்து திருடப்பட்ட பணத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். வருகின்ற ஆகஸ்ட் 27ஆம் தேதி பிறந்தநாளை கொண்டாட உள்ள பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் சரவணன் பிறந்தநாளை முன்னிட்டு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலை வகித்து தலைமை தாங்கினார். மேலும் பாஜக இளைஞரணி மாநில தலைவர் வருண், கட்சியின் பிரமுகர்கள், நிர்வாகிகள், இளைஞரணி உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவை பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் தலைமையில் ஏற்பாடு செய்தார். பாகூரை அடுத்துள்ள குருவிநத்தம் கவிஞர் பாரதிதாசன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கராத்தே பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் குமாரராசு தலைமையில் நடைபெற்ற விழாவில் கணித பட்டதாரி ஆசிரியை கோமலா வரவேற்புரை வழங்கினார். நல்லாசிரியர் முனைவர் வெற்றிவேல் முன்னிலை வகித்தார். பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் வாழ்த்துரை வழங்கினர். ஆங்கில பட்டதாரி ஆசிரியை சாமுண்டீஸ்வரி, உடற்கல்வி ஆசிரியர் கமலக்கண்ணன் பாராட்டுரை வழங்கினர். தேசிய அளவிலான கராத்தே பயிற்சியாளர் திருநாவுக்கரசு மற்றும் பாக்கியலட்சுமி பிரியதர்ஷினி ஆகியோர் கராத்தே எனும் தற்காப்பு கலையின் அவசியம் குறித்து கருத்துரை வழங்கினர். 8 மற்றும் 9ஆம் வகுப்பு மாணவிகள், ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், மாணவர்கள் முன்னிலையில் கராத்தே கலையை நிகழ்த்தி காட்டினர். பயிற்சியில் பங்கேற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. கணிப்பொறி பயிற்றுனர் பாலமுரளி நன்றி கூறினார்.
Puducherry Murugambakkam Draupadi Amman ஆலயத்தின் ஆளுகைக்குட்பட்ட அங்காளம்மன் கோவிலில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. தொடர்ந்து ஆலய பிரகாரத்தில் வீதி உலா வந்த அம்மன் அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சலில் அமர வைக்கப்பட்டு தாலாட்டு பாடல்களுடன் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பெண் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் தீச்சட்டி ஏந்தி நேர்த்திக்கடன் செய்தனர். தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு முருகம்பாக்கம் அரவிந்தர் நகரை சேர்ந்த மகேஸ்வரன், கோவிந்தராஜன், அருள் மற்றும் குடும்பத்தினர் அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அரவிந்தர் நகர் மற்றும் முருகம்பாக்கம் பொதுமக்கள் செய்திருந்தனர். ஊஞ்சல் உற்சவத்தில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி, காங்கிரஸ் கட்சியின் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் மற்றும் அரியாங்குப்பம் பாஜக தொகுதி தலைவர் வசந்தராஜா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். Puducherry முத்தியால்பேட்டை ஏழை மாரியம்மன் கோவில் தெருவில் உள்ள ஏழுமலையார் கோச்சிங் சென்டர் மாணவர்கள் சமூக பொறுப்புணர்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஏழை மாரியம்மன் கோவில் அருகே இருந்து புறப்பட்டு வாழைக்குளம், குருசுக்குப்பம், காந்தி வீதி வழியாக வந்து மீண்டும் பயிற்சி மையத்தை அடைந்து நிறைவு பெற்றது. இந்த பேரணியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி முழக்கங்கள் எழுப்பியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் ஐஸ்வர்யா ஏழுமலை, நித்யா ஏழுமலை, அமர்நாத் ஏழுமலை மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
புதுவை AFD மைதானம் ரோடியர்பேட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ ஏழைமாரியம்மன் ஆலயத்தில் 36ஆம் ஆண்டு திருவிழா நடைபெற்றது. முதல் நாள் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கரகம் வீதி உலா நடைபெற்றது. அம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்பம் படையல் நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. அம்மன் ஊஞ்சல் உற்சவம், அதனைத் தொடர்ந்து அம்மனின் வீதி உலா நடைபெற்றது. அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. இதனை ஆலய நிர்வாகக் குழு, வளர்ச்சி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். Puducherry சண்முகபுரம் பகுதியில் இயங்கி வரும் அன்னை எஜுகேஷனல் அகாடமியில் அரசு வேலைக்கான பயிற்சி வகுப்புகள் கடந்த 11 ஆண்டுகளுக்கும் மேலாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சண்முகபுரத்தில் இயங்கி வரும் அன்னை எஜுகேஷனல் அகாடமி சார்பில் புதுவையில் நடைபெறவுள்ள துணை தாசில்தார் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கும் போட்டியாளர்களுக்கு மாதிரி தேர்வை கதிர்காமம் KSP மேல்நிலைப் பள்ளியில் காலை 9 மணிக்கு தொடங்கி 1:30 மணி வரை 2 தாள்களுக்கு மாதிரி தேர்வு நடைபெற்றது. இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கு பெற்று தேர்வு எழுதினர். தேர்வுக்கான கேள்வித்தாள் தொகுப்புகளை அன்னை எஜுகேஷனல் அகாடமி ஆசிரியர்கள் செய்திருந்தனர். மேலும் இந்த தேர்வுக்கான ஏற்பாடுகளை KSP மேல்நிலைப்பள்ளி நிர்வாகம் மற்றும் முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் செய்து கொடுத்தனர். மேலும் போலீஸ் கான்ஸ்டபிள், காவல்துறை உதவி ஆய்வாளர், LDC, UDC போன்ற பல்வேறு அரசு பணி தேர்வுக்காக அன்னை எஜுகேஷனல் அகாடமியில் சிறப்பு வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. Puducherry மணக்குள விநாயகர் கோவிலில் முன்னாள் உடற்கல்வி இயக்குநர் சிவ உலக தணிகாசலம் பிறந்தநாள் விழா தங்கத்தேர் இழுத்து கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் NR Congress கிழக்கு மாவட்ட தலைவர் பாஸ்கர் முன்னிலை வகித்தார். ஊர் பெரியவர்கள், குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் கணபதி தணிகைநாதன் செய்திருந்தார். Puducherry மகாத்மா காந்தி சாலையில் அமைந்துள்ள அர் ரஹ்மான் மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விளையாட்டு தின விழா இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் தலைமை செயலக சட்ட அதிகாரியும் கலைமாமணி விருது பெற்றவருமான ஜனாப் முனைவர் சுந்தரமுருகன் தலைமை கலந்து கொண்டார். மேலும் Puducherry சிறப்பு காவல்படை ஆய்வாளர் ஜனாப் கணேஷ் மற்றும் காவல்துறை துணை ஆய்வாளர் ஜனாப் மௌலா சாஹிப் கலந்து கொண்டு பள்ளியில் நடைபெற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கி மாணவர்களை ஊக்குவித்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் தங்களது பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகளை அரங்கேற்றினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி தாளாளர் நிசார் அகமது அவர்களின் தலைமையில் முதல்வர் ஃபராக்கான், மேலாளர் முக்தார் அகமது, ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் ஒருங்கிணைந்து செய்திருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.